Hallelujah, praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து கர்த்தருக்குள்ளாக சுகித்திருப்பீர்களாக. கர்த்தர் உங்கள் விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதலுக்கும் சீக்கிரத்திலே அவர் சித்தத்தின்படி நீங்கள் விரும்பினதற்கு மேலாய் உங்களுக்கு பதிலளிப்பாராக என்று சொல்லி கர்த்தருடைய தாசனாய் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தினத்திலே கர்த்தர் நம்மோடு பேச இருக்கிற தேவ செய்தி என்ன? இன்று நமக்கென்று ஆண்டவர் அருமையாய் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஆவிக்குரிய சத்துவத்தை, ஆவிக்குரிய மன்னாவை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆயத்தமாய் இருக்கிறோமா? சரி, இன்றைய தினத்திலே ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிற சத்தியம் என்னவென்றால், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். இந்த பயம் நம் எல்லோரையும் நம் வாழ்க்கையிலே அந்தந்த காலகட்டத்திலே அதற்கேற்றாற் போல நம்மிடத்திலே உண்டாவது உண்மைதான். அது விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பயம் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு சூழ்நிலையிலே அவர்களுக்கு ஏற்படுவது உண்மைதான். அதனால்தான் அந்த பயப்படாதீங்கள் என்ற அந்த வார்த்தையை வேதத்திலே வேத வல்லுநர்கள், வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க. 365 முறை அந்த வார்த்தை பயப்படாதீங்கள் என்ற வார்த்தை வேதத்திலே உச்சரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அப்போ அந்த 365 முறை அந்த பயப்படாதிருங்கள் என்ற அந்த வார்த்தை எழுதியிருக்குதுன்னா, அப்போ வருடத்திலே ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ 365 முறையும் வருடம் முழுவதிலும் தேவன் நம்மோடு சொல்ல விரும்புகிற அந்த வார்த்தை பயப்படாமல் இருங்கள் என்ற வார்த்தை. எவ்வளவு நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? தேவ செய்திக்குள்ளாங்க போவோமா? சரி, இதற்கு ஆதாரமாய் நான் எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயாவின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நான் வாசிக்க கேட்பீர்களா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். அவர் தம்முடைய வலது கரத்தினால் நமக்கு சகாயம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். சரி, இப்போ இந்த பயம் என்று பார்த்தால் அநேகருக்கு எல்லா காரியத்தை குறித்தும் பயம். கொஞ்சம் இந்த ரெசெஷன் வந்துருச்சுன்னா போதும், எல்லாருக்கும் இந்த வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், தங்களுடைய கரியரை தொடங்கின பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உடையவங்களாக இருக்கட்டும், நடு வயதுடைய குடும்பஸ்தர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் தங்களுடைய வேலையை குறித்தான ஒரு பயம் வந்துடுது, ஒரு அச்சம் வந்துடுது, இந்த வேலை போய்விடுமோ என்று சொல்லி ஒரு காரியம். நீங்கள் அப்படி பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய வேதத்திலே நீங்கள் நல்லா உங்களை ஸ்திரப்படுத்தி கொண்டால், ஆண்டவருக்குள்ளாக நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் ஜெபிக்கிறவர்களாயிருந்தால் கட்டாயம் ஆண்டவர் தம்முடைய ஆலோசனைகளை உங்களுக்கு கொடுத்து அதன்படி உங்களை நடத்துவார். அதனால நீங்க இந்த எனக்கு நேரிட்டுருமோ அது எனக்கு நேரிட்டுருமோ என்று சொல்லி அனுதினமும் நீங்கள் பயந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
கர்த்தருக்குள்ளாக நீங்கள் நல்லா ஸ்திரப்பட்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பலப்பட்டு இருந்தீங்கன்னா, வேதத்தை நீங்கள் கை கொள்றவர்களாக இருந்தீங்கன்னா, வேதத்தின்படி விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்றவராக இருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த பயம் உங்களுக்கு வராது. வேலை போய்விடுமோ என்ற பயம் அநேகரை வாட்டுகிறது. மிகவும் நைட்டில் தூக்கம் கூட கிடையாது. நாளைக்கு போனால் HR வந்து பேப்பரை போட்டுடுங்க, நீங்கள் அவ்வளோதான், இதோடு நீங்கள் உங்களோட ரெசிக்னேஷன் கொடுத்துருங்க, உங்களோட வேலை முடிவு. அது போல் அநேக காரியத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நல்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோடு நல்லா ஒர்க் பண்ணி கொண்டு இருப்பார்கள், நல்ல ப்ராஜெக்டில் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஆனால் காலையில் போய் பார்க்கும்போது அவர்களுடைய HR இடத்துலேருந்து ஒரு மெயில் வந்திருக்கும், இது விதமாக உங்களை டெர்மினேட் செய்து விட்டோம், இது விதமாக நீங்களே ரிசைன் பண்ணிடுங்க என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, அதே போல் அநேக பெற்றோருக்கு நான் பார்த்துருக்கிறேன், தங்களை குறித்தான பயத்தை விட தங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை குறித்தான பயம்தான் ஜாஸ்தி. தங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கையில தான் பிள்ளை ஏதாவது தப்பு செஞ்சிருவாளோ, தன்னுடைய மக ஏதாவது தப்பு செஞ்சிருவாளோ, அதை நிமித்தமாக தங்களுக்கு ஒரு பெரிய அவமானம் ஏற்பட்டு விட்டோம், தங்களுக்கு ஒரு பெரிய தங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு தலைகுனிவு ஏற்பட்டு விடும்னு சொல்லிட்டு சில பெற்றோருக்கு தங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்தில் கூட ரொம்ப பயம். ஐயோ எப்படின்னா இவன் தேர போறானோ, இவனுக்கு படிப்பு சுத்தமாக வரமாட்டேங்குதே என்று சொல்லி. சரி, இவைகளை எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவர் நம்முடைய தேவன் அவர் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார். அவர்தான் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் மனைவியும் கணவனையும் ஏற்படுத்தி குடும்பத்தை உண்டு பண்ணி வைத்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறவர். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் போனால், இந்த கொள்ளை நோயின் காரியத்தில் கொரோனா டைமில் எவ்விதமாக ஐயோ மக்களுக்கு அச்சம் கொண்டார்கள். அந்த கொரோனாவை கொண்டு மாஸ்க் போட்டுக்கிறது, சானிடைசர் யூஸ் பண்ணுறது, எல்லாவற்றிற்கும் நம்ம ஒரு காரியத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் வேதத்தை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தாலும், கர்த்தர் பேரிலே பக்தி வைராக்கியம் பற்றுதல் உடையவர்களாக இருந்தாலும், எப்போதும் நம் அரசாங்கத்திற்கு கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்லுகிற காரியத்தை கட்டாயம் உண்மையாய் கை கொள்ள வேண்டும். மனுஷருக்கும் நாம் உண்மையாய் இருக்க வேண்டும், அதிகாரிகளுக்கும் நாம் கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும், தேவனுக்கும் கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். கர்த்தருக்குள்ளாக நாம் எல்லோருக்கும் கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். அதுபோல் இந்த கொள்ளை நோயின் காலத்தில் நான் பார்த்தேன், பயங்கர பயம் அநேகரை பற்றி கொண்டது. ஊழியக்காரங்களுக்கு கூட இந்த கொள்ளை நோய் நம்மை தாக்கி விடுமோ, இது நிமித்தமாக நம்மளுடைய வாழ்க்கை பாதியிலே முடிந்து விடுமோ, நம் ஜீவன் பறி போய் விடுமோ என்று சொல்லி. அப்படி அல்ல பிரியமானவர்களே, கர்த்தர் சகலவற்றிலும் நம்மை ராஜரீகம் பண்ணுகிற தேவனாய் எல்லாம் நம்முடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார். ஆகையாலே நீங்கள் பயப்படாதிருங்க. நீங்கள் எப்போ தெரியுமா இந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளாக வரும்? நீங்கள் தேவனோடு அவருடைய வார்த்தையை கை கொண்டு அதற்கு இசைந்து அதற்கு கீழ்ப்படிந்து அவரோடு நீங்கள் நடை போடுகிறவராக இருந்தால் இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வரும்.
பிரசங்கம் பண்ணுறதெல்லாம் சும்மா, யார் வேணாலும் வந்து மேடை ஏறி பிரசங்கம் பண்ணி எத்தனை பிரசங்கம் பண்ணாலும் அதெல்லாம் சும்மா. அவர்கள் பிரசங்கிக்கிற அந்த பிரசங்கியார்கள் மெய்யாகவே தேவனுடைய வார்த்தையின்படி தங்களை விட்டு கொடுத்து கீழ்ப்படிந்து அதற்கு பயந்து தேவனோடு இசைந்து நல்ல ஒரு ஜெப ஜீவியத்தை வைத்து கொண்டு அவர்கள் வாழ்கிறார்களா? அப்போதுதான் அந்த விசுவாசம் நமக்குள்ளாக தேவன் தம்முடைய செட்டையின் மறைவிலே, தம்முடைய கரத்திலே, தம்முடைய நிழலில் நம்ம மறைத்துக் கொள்வார் என்ற அந்த விசுவாசம் உண்டாகும். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாம் அநேகம் உண்டு, அவைகள் எல்லாம் நிறைவேறும் என்ற அந்த விசுவாசம் இருக்கும். வேதத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரமான காரியம் ஏற்படாதபடிக்கு, நமக்கு பயம் உண்டாகாதபடிக்கு தேவன் எவ்வளவு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். தம்முடைய செட்டையின் மறைவிலே மறைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆபத்து காலத்திலே கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையாலே கர்த்தர் தாமே அந்த இருதயத்திலே உங்களுக்கு இருக்கிற அந்த பயத்தை இப்போதே ஆவியானவர் எடுத்து போடுவாராக. இந்த காணொலி மூலமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த பயத்தை கர்த்தர் நீக்கி கொண்டிருக்கிறார். அடுத்தது பாருங்க, அநேக ஊழியக்காரங்களுக்கு கூட அநேக காரியத்தை குறித்து பயம். இந்த புதுசாக ரட்சிக்கப்பட்டு வரவங்களுக்கு தங்களுடைய ரட்சணத்தை நான் இழந்து விடுவேனோ, பாவத்திலே விழுந்து விடுவேனோ, ஏதோ ஒரு போராட்டத்திலே நான் பின்வாங்கி விடுவேனோ அந்த ரட்சணத்தை விட்டு என்று சொல்லி கூட அவர்கள் பயப்படுகிறார்கள். ஊழியத்திலே சில காலங்கள் நாம் இந்த ஊழியத்தின் ஓட்டத்திலே நாம் துவங்கும் போது தேவன் அநேக சோதனைகளை கொடுத்து அதன் பிறகு அந்த சோதனைகளை நாம் உண்மையாயிருந்து ஜெயிக்கும் போது நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் அதிலே அநேகருக்கு பயம், ஊழியக்காரங்களுக்கு, என்னுடைய சபைக்கு இப்படியாக ஒரு காரியம் வந்துவிடுமோ, என்னுடைய ஊழியத்தின் காரியத்திற்கு தடை வந்துவிடுமோ என்று சொல்லி சில நேரத்து சட்டத்திட்டங்கள் எல்லாம் ஊழியத்திற்கு நாம் செய்யக்கூடாதபடிக்கு சில நேரத்திலே கடுமையாக இருக்கலாம். அதை குறித்தான ஒரு பயம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். கர்த்தர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையாலே நீங்கள் ஒன்றை குறித்தும் பயப்படாமல் தேவனுக்கு உண்மை உத்தமமாயிருங்கள். கர்த்தர் கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் அவர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். உங்கள் வேலை காரியமாயிருக்கட்டும், உங்கள் குடும்பத்தின் காரியமாயிருக்கட்டும், இல்லை உங்கள் ஊழியத்தின் காரியமாயிருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளின் காரியமாயிருக்கட்டும், இல்லை நீங்கள் வச்சிருக்கிற ஏதோ எதிர்கால திட்டம், இப்போ வீடு கட்டி கொண்டு இருக்கிறேன், இந்த வீடை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டி முடிக்கணும், அதற்கு இவ்விதமாக நான் திட்டம் செய்து வைத்திருக்கிறேன், அந்தந்த காரியங்கள் அந்த திட்டத்தின்படி நிறைவேற வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். இல்லை பிள்ளைகளின் திருமண காரியத்தை குறித்து நீங்கள் முற்பட்டு கொண்டு இருக்கலாம். அந்த திருமணத்திலே எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு இவ்விதமாய் காரியங்களை அமைத்து கொடுக்க வேண்டும், அப்போதுதான் காரியம் நன்றாக சீராக எல்லாம் நிறைவேறி கை கொடும் என்று சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பிள்ளைகளை வெளிநாடுல அனுப்பிச்சிட்டு அவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, அவங்களை குறித்து அவங்க படிப்பை நம்பி இவ்வளோ லோன் எடுத்துட்டேன், அவர்கள் சம்பாதித்து கொடுத்தாதான் இந்த லோனெல்லாம் அடைக்க முடியும் என்று சொல்லியிருக்கலாம். இல்லை எந்த காரியமாக இருந்தாலும் இன்று தினத்திலே கர்த்தரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிப்போமா? கேட்ட இந்த வேத வார்த்தையின்படி கர்த்தர் எல்லாவற்றிலும் நமக்கு சகாயம் செய்து தமது நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்கி நடத்துவார். எனக்கு அன்புள்ள நேச பிதாவே, இந்த நேரத்திலும் கூட அப்பா இந்த காணொலியை காண்கிற யாவருக்காகவும் உம்மிடத்தில் வேண்டுதல் ஏறெடுக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் தாமே ஆண்டவரே, அந்த அவர்கள் எந்தெந்த காரியத்தை குறித்து பயந்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த பயம் ஆண்டவரை வீணாய் அவர்கள் இருதயத்திலே அவர்களை ஆட்கொண்டு இருக்கிற ஒரு சத்ருவாகிய பிசாசு தம்முடைய ஒரு பெரிய ஆண்டவரே ஆயுதமாகி அந்த பயத்தை உம்முடைய ஜனத்தை ஆண்டவரே சமாதானத்தை கெடுத்து போடும்படிக்கு அவர்கள் இருதயத்திலே அந்த பயத்தை எழுப்பி கொண்டு இருக்கிறான் அப்பா. ஆண்டவரே, தேவையில்லாத அந்த பயத்தை கர்த்தர் தாமே நீக்கி போட்டு ஆண்டவரே சமாதான பிரபு இயேசு கிறிஸ்து அவர்கள் இருதயத்தை ஆட்கொள்வீராக. உமது சமாதானத்தை தாரும் அப்பா. ஆண்டவரே, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு மேலான அந்த ஒரு சமாதானத்தை, உலக ஞானத்திற்கும் புத்திக்கும் மேலான அந்த சமாதானம் அவர்கள் இருதயத்தில் இறங்கட்டும் அப்பா. யெகோவா ஷாலோம் தேவன் நாமே கர்த்தாவே சமாதான கர்த்தர் எங்கள் சமாதானத்தை தேவரீர் வைத்து போகிறேன் என்று ஏசப்பா நீர் சொன்னீரப்பா. உம்முடைய சமாதானத்தை தாங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் தாமே ஆண்டவரே அவர்கள் இருதயத்தை வாட்டுகிற எல்லா கலக்கத்தை இருந்து ஒரு விடுதலை இப்போது அவர்கள் இருதயத்தை பிறப்பிப்பீராக. சிந்தனைகளின் ஆண்டவரே பொல்லாத பயத்தை ஆண்டவரே கர்த்தாவே அந்த கட்டுகளை அறுப்பீராக ஆண்டவரே. கர்த்தர் தாமே பூர்ண சமாதானத்தோடு உமது ஜனத்தை காத்துக்கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க. எந்தெந்த காரியத்தை எல்லாம் ஆண்டவரை இப்போ ஈடுபட்டு ஆண்டவரே அவைகளெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக நிறைவேற வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்கு மிகுந்த அவமானம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி ஆண்டவரே அதை குறித்தெல்லாம் ஆண்டவரை கலங்கி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, ஒருவேளை ஒரு பெரிய லோன் வாங்கி வீடு கட்டி கொண்டிருக்கலாம், பிள்ளைகளுக்கும் படிப்புக்கு செலவு பண்ணியிருக்கலாம், இல்லை ஆண்டவரே திருமண காரியங்களாக இருக்கலாம், ஆண்டவரே இல்லை ஊழியக்கு எந்த காரியமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் தாமே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய ஜனத்திற்கு துணை நின்று எல்லாவற்றிலும் அவர்களை நடத்துங்கப்பா. ஆண்டவரே, நம்பிக்கை விசுவாசம், விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறோமாகிய கிறிஸ்து இயேசுதாமே அவர்கள் இருதயத்தில் விசுவாசம் பொங்கும்படிக்கு செய்யும், பொங்கும்படிக்கு செய்யும். என் பிள்ளைகளை எல்லாவற்றிலும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா பிணிகள் நோய்கள் ஆண்டவரே, சிலரெல்லாம் ஆண்டவரே இந்த சர்ஜரிக்காக ஆண்டவரே ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே கர்த்தர் தாமே ஆண்டவரே அந்த டாக்டர்ஸ் அல்ல, நீர் அந்த சர்ஜரி உம்முடைய கரத்தினால் செய்து கொடுத்து அவர்களை பூர்ண சுகத்தோடு ஆண்டவரை திரும்பி வீடு வந்து சேர கர்த்தர் கிருபை செய்வீராக. பூர்ண சுகத்தினாலும் பலத்தினாலும் கர்த்தர் நிரப்புவீராக. ஆம் கர்த்தாவே, எங்கள் யெகோவா ராஃபா தேவன் தாமே இயேசுவின் தழும்புகளாலே பரிசுத்தவான் வல்லமையினாலே அவர்கள் சரீரத்திலே பூர்ண சுகத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, நீர் அவர்களோடு இருந்து எல்லாவற்றிலும் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே இருந்த ஆண்டவரே, பிரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள கூட கர்த்தர் தாமே, நீர் தாமே ஆண்டவரே எல்லாவற்றிலும் பயப்படாதே என்று சொல்லி திடப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு பூர்ண ஆண்டவரே நல்ல சுகமான பிரசவத்தை கட்டளையிடுவீரா, கட்டளையிடுவீரா, கட்டளையிடுவீரா. எல்லாவற்றிலும் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும். சிறு பிள்ளைகளுடைய இருதயத்தில் கூட ஆண்டவரே அந்த படிப்பத்தை குறித்தான ஆண்டவரே அவர்கள் போகிற அந்த ஸ்கூலை குறித்தான இருக்கிற அந்த பயத்தை எல்லாம் நீக்கி போடுவீராக, நீக்கி போடுவீராக. ஆசீர்வதி இயேசு மூலம் பிதா. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டுவிட்டார். அதன்படியே நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். வேதத்தை தியானிங்க, டெய்லி தியானிங்க. அப்போதுதான் இந்த ஜெபம் மூலமா மட்டும் இல்லை, வேதத்தை நீங்கள் தினமும் தியானிக்க வேண்டும். ஆண்டவரிடத்திலே தினமும் ஒரு நேரத்தை உங்களுக்கென்று ஒதுக்கி அவருக்கு நீங்கள் கட்டாயம் அவரோடு நல்ல ஜெபத்துல வளரணும். கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களை கனேத்தியாய் வழி நடத்துவார். God bless you all. Jesus.